மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவையில் நேற்று நடந்த சம்பவத்துக்கு ஒரு காணொளி ப போட்டிருந்தோம். அந்த காணொளியில் நீ எப்படி அந்த மாணவியையும் அந்த பையனையும் எப்படி குத்த சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இப்போவும் சொல்கிறேன், அந்த பெண் பிள்ளை மேலேயும் அந்த பையன் மேலேயும் தான் முதல் குற்ற குற்றச்சாட்டு. இப்போ அக்கா சொல்கிறத கேளுங்களேன்.
பதினோரு மணிக்கு எதுக்கு அந்த பொண்ணு ஆண் நண்பரோட பேசணும்னு கேக்குறாங்க. பதினோரு மணிக்கு பேசினாலோ இல்ல பத்து மணிக்கு பேசினாலோ இல்ல அதிகாலையில பேசினாலோ அப்ப அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இல்லையா?
இப்போ அக்கா வானதி சீனிவாசன் சொல்றபடி பார்த்தீங்கன்னா, எந்த பெண் வேணாலும் தனக்கு விருப்பமான ஆண் கூட எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்றது தான். இப்போ இப்படி இருந்துச்சுன்னா நாளைக்கு நாடு உருப்படும்னு நினைக்கிறீங்க? நைட்டு பத்து மணிக்கு மேலே அந்த இடத்துக்கு, அதுவும் அந்த இடத்துக்கு போகிற வழியெல்லாம் பார்த்தாக்கா ஒரு இருண்ட காடு மாதிரி இருக்குது. அந்த இருட்டுக்குள்ளே அதில் எதுக்கு அங்கே போகணும்? அங்கே போகாமல் இருந்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்குமா? இதை தான் ஏற்கனவே ஒரு தீர்க்கதரிசி ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லி வச்சுட்டாங்க. கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமில்லாத கட்டுப்பாடும் சமூகத்தை நாசமாக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டார். இங்கே நடந்திருக்கிறதும் இதே மாதிரி தான். ஒரு கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம், நான் எங்கே வேணாலும் யார் கூட வேணாலும் எப்போ வேணாலும் போவேன் அப்படின்னா இந்த மாதிரி கொடிய மிருகங்கள் கையில் சிக்குனா இதுதான் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக தான் இதை பார்க்குறேன். அந்த பெண் பிள்ளை மேலேயும் அந்த பையன் மேலேயும் இதுதான் குற்றச்சாட்டை தவிர அவங்கள பற்றி டீப்பாலாம் நம்ம போய் எதுவும் கேட்கல. அவங்க ஏன் அங்கே போனாங்க, அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் நம்ம பேசலை.